நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய ஹேஷ்டேக் வச்சிருந்தார் அவர். ட்விட்டர்லலாம் கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா வந்து தெரியும், மாமா மச்சான் டார்லிங் டியர் அப்படின்னு போட்டு எல்லாரையும் சைக்கிள் ஓட்டு ஓடு ஓடு ஓடுன்னு அத்தனை பேரையும் ஃபிட்டாக்குன ஒரு மனுஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். And he is the most sweetest. டெஃபினட்டாகவே யார் போய் அவர்கிட்ட பேசினாலும் வந்து இவ்வளோ ஸ்வீட்டா அப்படின்னு கேட்கறனால தான் ஜாமி அப்படின்னு கூப்பிட்றோமா அப்படிங்கிறது வந்து தெரியல. And we are very happy to welcome our ever charming, talented Jami Arya அவர்கள் on to the stage. Welcome. என்ன சார் திடீர்னு வந்து பயங்கர பயங்கரமா இருக்கீங்க, திடீர்னு ஒல்லியாயிடுறீங்க, எப்படி உங்களுக்கு மட்டும் சொன்ன பேச்செல்லாம் கேட்குது உடம்பு? இதுக்கு தான் மைக்க மாட்டினீங்களாப்பா? சரி.
வீட்டில் சும்மா இருக்கிறேன், அதனால தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன்னு நினைக்கிறேன்.
சார் வீட்டில் சும்மா இருந்தால் நாங்கெல்லாம் எப்படி இருப்போம் தெரியுமா? என்ன சார் சொல்கிறீங்க? பட் ஆஸ் I செட்ல, you been so inspiring to so many people and every time we look forward. ஒவ்வொரு படம் வரும்போதும் ஆர்யா இந்த படத்தில் எப்படி இருப்பார், உடம்பு ஏற்றிருப்பாரா, அப்படியே பயங்கரமாக ஹல்க் மாதிரி இருப்பாரா, இல்லை அழகாக சாமிங்க அப்படியே அத்லீட் மாதிரி இருப்பாரா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். It is so inspiring and this is a very special stage because Akash அவர்களோட launch and also Nesippaya is going to be very special to Tamil film audience.
Thank you.
நீங்கள் ஒரு சில வார்த்தைகள் please.
First of all, congrats, Akash. Very happy you have made the debut with my favorite director, Vishnuvardhan. எனக்கும் கூட வந்து என்னோட லான்ச் வந்து அறிந்தும் அறியாமல் பார்த்தீங்கன்னா விஷ்ணு தான். Vishnu is very special to me. ஏன்னா கிட்டத்தட்ட அவன் பண்ண கரியரில் பண்ண ஒரு 80% படம் நான் தான் பண்ணியிருக்கிறேன். ஸோ பட் என்னன்னா, but I'm telling you Akash, ஏன்னா ஒர்க் பண்ணதுனால he so contagious. ஏன்னா அந்த மாதிரி எனர்ஜி, அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா யூஸ்வலாக செட்டில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வம்பு இழுத்துட்டு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கிறது நான் தான் இருப்பேன். I mean, irritating in a good way. இப்போ நைன்ட்டெல்லாம் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன் எல்லா நாளும் ஷூட்டிங்கில். பட் என்னை விட ஒருத்தன் இரிட்டேட்டிங்காக இருக்கான்னா அது விஷ்ணுவாக தான் இருக்கும். But it's a kind of energy he's got. But என்னன்னா ஒவ்வொரு விஷயம் வந்து ரொம்ப ஒரு ரசித்து ரொம்ப ஒரு ஸ்டைல். எனக்கு தெரிஞ்சு இந்தியன் சினிமாலே வந்து எல்லாருமே பிரம்மாண்டமாக ஸ்டைலிஷாக படம் எடுப்பாங்க. பட் மினிமம் காஸ்ட்டில் அவர் கொடுத்த காசில் ஒரு ஸ்டைலிஷாக ஒரு படம் எடுக்கக்கூடிய ஒரு தகுதியான டைரக்டர்னா கண்டிப்பாக விஷ்ணு தான். I think if you give 100 crores, he'll look it like make it look like 1000 crores. So அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. ப்ளஸ் நம்ம காஸ்டியூமர், ஸ்டைலிஸ்ட், இல்லை காஸ்டியூமர் தான் கூப்பிடுவோம், அனு. She so good. ஏன்னா அவங்க கொடுக்குற காஸ்டியூமாக இருக்கட்டும், ஸ்டைல் அவங்களுக்குள்ளே இருக்க அந்த கேரக்டர் கொடுக்குற காஸ்டியூமாக இருக்கட்டும், definitely adds to the film. So நீங்கள் வந்து ஆகாஷ் I'm saying, ஏன்னா இந்த படம் வந்து நீங்கள் விஷ்ணுவோட பண்ணிட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட் படம் போகும்போது தான் அந்த கஷ்டம் தெரியும். You will miss Vishnu a lot, I'm sure. <laughs> So
இல்ல, நீங்க கஷ்டம் தெரியும் அப்படின்னு உடனே லைட்டா என்ன அப்படின்னு யோசிச்சோம் நாங்க.
இல்லை, ஏன்னா அந்த ஒரு நம்ம ஒரு எதிர்பார்ப்போட நம்ம லான்ச் ஆகிட்டோம், அந்த ஒரு எனர்ஜியோட ஒர்க் பண்ணியிருப்போம். But every director will not be the same. So that is what I mean, in a good way. I mean, you will learn a lot from Vishnu, I'm sure. This film definitely, posters இருக்கட்டும், விஷுவல்ஸாக இருக்கட்டும், and the story, everything will be top class definitely. No, the challenge is your next film தான் சொல்லுவேன். <laughs> So wishing you the best, and I am so happy for Vishnu. இப்போ I request him to do more films in Tamil. என்னங்க, எங்கே மச்சான் இருக்க? எங்கே Tamil films please. So but ரொம்ப ஒரு இந்த ரேட் ரேஸ் எல்லாம் வந்து இந்த ஒரு வருஷத்தில் ரெண்டு படம் பண்ணோம், அடுத்த வருஷத்தில் ரெண்டு படம், அந்த மாதிரி இல்லாமல் is very calculative, very very professional. So I'm very happy for him. But please brother, we need to do film in Tamil and with me. <laughs> So happy Nayan has come and supported the entire event, and it's like a family function for all of us. It's so good to see the Vishnu and Anu back in, Anu is always here, back in Tamil. So, and Britto sir, superb sir, very happy for you. ஏன்னா ஒரு பெரிய ஒரு கேப்புக்கு அப்புறம் இவ்வளோ ஒரு பெரிய படம் பண்ணியிருக்கீங்க. Very happy for you. I'm sure, like you said, you got the best person for this film, best for the person for the launch. Sneha, congrats, all the best.
Sir, thank you. Actually ரொம்ப டக் டக்குன்னு முடிச்சிருங்க அப்படின்னாங்க. இருந்தாலும் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். ரெண்டு பேருக்கும் ரங்கவாத்தியார் தான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒரே ஒருத்தர்கிட்ட ஃபர்ஸ்ட் லான்ச்சுங்கும் போது உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா? என்ன விஷ்ணு சாரோட நடிக்கும் போது என்ன பண்ணலாம், பண்ணக்கூடாது, என்ன கேட்கலாம், கேட்கக்கூடாது, அதை மட்டும் டக்குன்னு சொல்லிருங்க சார், ஒரு குருவா.
அவருக்கே தெரிஞ்சிருக்கணுமே, அவன்கிட்ட நீங்கள் பேசி ஜெயிக்கவே முடியாது. அதனால் இங்கே பேசுகிறதே வேஸ்ட்டு. அதனால் அவனை இரிட்டேட் பண்ணி தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
இரிட்டேட் பண்ணணும் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறத வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். ஆகாஷ் நோட், பாவம் அவர் பார்த்தா ரொம்ப அமைதியா இருக்காரு, இரிட்டேட் பண்ண மாதிரி தெரியல.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டார். எனக்கு நிறைய வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால.
நீங்க பண்ணிருக்கீங்க. Okay, thank you so much. இப்போ வந்து another very special moment. So இவங்களை பற்றி வந்து சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அந்த பியூட்டிஃபுல் போஸ்டரை வந்து நீங்கள் லான்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ இப்போ ஹீரோயினோட poster launch. This is very very special for all of us. Here it is.
அடடடடா. ஸோ இவங்க வந்து டாக்டரா போயிட்டு ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல பயங்கரமா வந்து உட்காருவாங்க அப்படின்னு பார்த்தா, நமக்கெல்லாம் வந்து லவ் டோஸ் கொடுக்குற மாதிரி தான் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இவங்களை வந்து பத்தி சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்லணும். அந்த பாட்டுல வரும், அருந்தவாள் குறும்பு தேள் அப்படின்னு, ஆனாலும் நீ ஏஞ்சல் தாமா அப்படிங்கிற மாதிரி சரியான வந்து வாய், சரியான vibe. She is very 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 talented and we are very happy to welcome our dearest, beautiful, the most talented Aditi Shankar on stage. Please join us on stage. நீங்க கொடுத்தா நல்லா இருக்கும்னு அவங்க ஃபீல் பண்றாங்க சார். அவங்க ஓகே. எஸ், அதித்தி அவர்கள். மைக் அவங்க கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்.